நீங்கள் சொல்லக்கூடிய அப்படி ஒரு புகைப்படம், இப்படி ஒரு புகைப்படம் வந்தது mukthar என்ற நபரால் வெளியிடப்பட்டது. ராமதாஸ் ஐயாவை மிக கேவலப்படுத்துற மாதிரி நேற்று ஒரு வீடியோ. இப்போ விஜய் மட்டும் இல்லை, இப்போ திமுகவுக்கு எதிராக நிற்கக்கூடிய அண்ணாமலையை கேவலப்படுத்துவது போல, அண்ணன் seeman ஐ குறித்து வந்து seeman செய்யக்கூடிய அரசியல்ல அவர் தவறுனா தவறுன்னு நான் சொல்லுவேன். அதற்காக வந்து அவரை விட்டு கொடுக்க முடியாது. ஒரே ஒரு நேர்காணல் சரியான ஆம்பளை நேருக்கு நேர் லைவ்ல உட்காரு பார்ப்போம். யாரு கூட வேணா உட்காரு. நீ mukthar வந்து நீ சரியான ஆம்பளைனா சாட்டை கூட உட்காரு, seeman கூட உட்காரு, ஏன் அண்ணன் தடவேன் கூட உட்காரு, இல்லை என் கூட உட்காரு, இல்லை எந்த அரசியல் கட்சி தலைவரோட நேருக்கு நேராக பொது வெளியில லைவ்ல உட்கார தயாரா இருக்கு.
ம்.
உங்களுக்கு மட்டும் தான் தரவுகள் எடுக்க முடியுமா? நாங்கள் எடுக்க மாட்டோமா? உங்கள் ரூட்லேருந்து எடுக்க மாட்டோமா? நீங்கள் யார், எங்கேருந்து வந்தீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கெல்லாம் இருந்து உங்களுக்கு சோர்ஸ் வருது, யாரெல்லாம் போய் ரகசியமாக சந்திச்சிங்க, எந்தெந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் மாட்டிருக்கிறீங்க, எந்தெந்த யார் கூட சவாசம் வச்சிருக்கீங்க, எதுவுமே தெரியாதா எங்களுக்கு?
ம்.
கூத்தாடி பல முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து எப்போ ஃபோன் போட்டாலும் சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் எடுத்து ஃபோன் போடுறாள். ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு அவர் ஃபோன் பண்ணும்போது எடுத்து ஹலோ யார் யார் நீங்கன்னு கேட்டிருக்காரு.
ஊடக அமாவாசையா? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawather Ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இன்றைக்கு வேலுநாச்சியார் அவர்களுடைய பிறந்தநாள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாலை அணிவிச்சிருக்கிறாங்க. ட்விட்டரில் அவர்களும் படங்கள்லாம் போட்டிருக்காங்க. இந்த நிகழ்வுங்கிறத எப்படி பார்க்கறது? ஒரு ஒர்க் வித் ஹோமாவே இவருடைய செயல்பாடுகள் இருக்கா? வெறும் அறிக்கை இந்த மாதிரி ஒரு எலைட் பாலிடிக்ஸை நோக்கி தான் விஜய் அவர்களுடைய அரசியல் இருக்கா?
ஒரு பெண்ணை கொள்கை தலைவராக ஏற்ற ஒரு கட்சி இருக்குனாக்கா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். வேற யாரும் எந்த கட்சியும் அதை செய்யலை. இன்றைக்கு வேலுநாச்சியாருடைய 295வது பிறந்த நாள். 2 தலைமுறைக்கு முன்னாடி இருந்த உங்க தாத்தனுடைய அப்பன் பேரே யாருக்கும் தெரியாது. அப்போ 295 வருஷம் கழிச்சு ஒரு பெண்மணி இன்னைக்கு வரலாற்றில் நிற்கிறாங்கனாக்கா அந்த பெண் எப்படிப்பட்ட களப்பணி செஞ்சிருப்பாங்க. இன்றைக்கு ஆணாதிக்க சமூகம்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த விவகாரம் முதல் கொண்டு உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஆனால் அன்றைக்கு பெண்கள் வந்து மாறாப்பு போடுவதாக இருக்கட்டும், ஜாக்கெட் போடுவதற்கு தடை, வீட்டை விட்டு வெளியே வருவது தடை, தனியாக தொழில் செய்வதற்கு தடை, அன்றைக்கு இரண்டாவது திருமணம் முடிச்சு கொள்ள முடியாது, உடன்கட்டை ஏற வேண்டியது என்ற பல அடக்குமுறைகள். அவர்கள் வந்து அடுப்பங்கரை இல்லை படுக்கை அறை, இதை தாண்டி வேறு எங்கேயுமே அவர்களுக்கு எந்த ஒரு போதிய சுதந்திரமும் கொடுக்கப்படாத காலச்சூழல்ல எல்லா ஆண்களையும் சரிக்கு சமமாக நின்று பல எதிரிகளை கதற விட்டுருக்காங்க ஒரு பெண்மணி என்னும் பொழுது அவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு விஜய் அவர்கள் இன்றைக்கு அந்த பிறந்த நாளை கொண்டாடி வாழ்த்து சொன்ன பிறகு இளைஞர்கள் மத்தியில் அவர் பற்றின தரவுகள் அதிகமாக பரவுகிறது.
ம்.
விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்த பிறகு மோடி அவர்களை உற்று நோக்கி அவரும் வாழ்த்து சொல்றாரு.
ம்.
தனியாண்டு காலம் அவர் வந்து வேலுநாச்சியாருக்கெல்லாம் வாழ்த்து சொன்னதாக பெரிய ஒரு வரலாறுல உங்களுக்கு கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு கவனம் பெறுகிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. விஜய் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் எலைட் பாலிடிக்ஸா பொலைட் பாலிடிக்ஸான்னு தேவை கிடையாது.
ம்.
ஆனால் இம்பேக்ட் என்னன்றது தான் இங்கே முக்கியம்.
ம்.
இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த விஷயம் எதை படிப்பனையை காட்டுதுனாக்கா, இன்றைக்கு திமுக காரன் ஒரு அதிகாரத்து கையில் உட்காந்துக்கிட்டு பெண்கள் மீது வந்து அத்துமீறலாம், கை வைக்கலாம், என்ன வேணால் செய்யலாம்னு ஒரு கால சூழல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பல ஆண்களை வந்து தெறிக்க விட்டு ஓட விட்ட ஒரு பெண்மணியுடைய வரலாறை இன்னைக்கு நினைவுபடுத்துவதன் மூலமாக பெண்களுடைய பலத்தை மீண்டும் அவர்களுக்கு எடுத்து ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பெண்கள் என்பவர்கள் வந்து ஆண்களை விட 100 மடங்கு பலம் வாய்ந்தவர்கள். உடல் ரீதியாக கிடையாது, மன ரீதியாக. உடல் ரீதியாகவும் எந்த அளவுக்கு பலம்னா, ஆம்பளை வந்து நல்லா இருக்க வரைக்கும் தான் வீரன் சூழலாம். ஒரு உடம்புள்ள ஒரு காய்ச்சல் தலைவலி வந்துச்சுன்னா சுருண்டுருவானுங்க. பெண்மணிகள் மாதம் மாதம் மாதவிடாய் வலியை தாங்கியிருக்கிறாங்க. 10 மாதம் வந்து வயிற்றுல குழந்தையை சுமக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வலி வேதனை, இங்கே திரும்பக்கூடாது, அங்கே திரும்பக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கும். அதை தாண்டி பிரசவ வலி என்பது இந்த விழா எலும்பும் இந்த விழா எலும்பும் ஒரு சேர இணைஞ்சா என்ன வலி ஏற்படுமோ அதை விட 10 மடங்கு வலி ஜாஸ்தியாக இருக்கும். இதையெல்லாம் தாங்கி கொண்டு சமூகத்தில் இப்படி ஒரு பல விஷயத்தையும் எதிர்கொண்டு வரக்கூடிய பெண்களால் இந்த போர்க்கிங்களை எதிர்கொள்ள முடியாதா?
ம்.
எதிர்கொள்ள முடியும். இதுக்கு வரலாறு இன்னொன்று கற்பிச்சிருக்கு. முரத்தால் புலியை விரட்டி அடித்த பெண்கள் தமிழ் பெண்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பொருட்களை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். இந்த இடத்தில் இந்த வேலுநாச்சியார் பிறந்தநாள் தினத்தன்று நான் பாராட்ட வேண்டிய நபர் யாருன்னு நினைக்கிறேன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் அந்த பெற்றோர்களும்.
ம்.
நீங்க மட்டும் இன்னைக்கு வெளியில வராட்டி தொடர்ச்சியாக இதற்கு பின்னாடி எத்தனை பெண் பிள்ளைகள் காவு கொடுக்கப்பட்டிருப்பார்கள்னு தெரியாது. அப்போ எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய இடத்தில் இந்த இடத்தில் நீங்கள் வந்து நிற்கிறீர்கள். நீங்களும் நாளைக்கு ஒரு வேலுநாச்சியார் போல வரணும்.
ம்.
இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பொறுக்கிங்க, புறம்போக்குகள், இந்த மாதிரியான பெண்கள் மீது அத்துமீறக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஆணாதிக்கமாக பிடித்து கொண்டு என்ன வேணாலும் செய்யலாம், ஆட்சி கையில இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாம், திண்டு கொழுப்பேட்டு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய நம்ம மக்களை ஓட வேண்டிய கதற வைக்கக்கூடிய எல்லா திறனும் இருக்குது. ஏன்னா ஆக்கவும் முடியும் ஒரு பெண்ணால், அழிக்கவும் முடியும்னு ஒரு பெண்ணாலன்னு சொல்றாங்கனாக்கா அது காலம் அப்படித்தான் நீங்க வந்து வச்சிருக்கு. ஒரு பெண் நினைத்தால் ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியும், ஒரு ஆட்சியை உருவாக்க முடியும்.
ம்.
ஒரு தனிப்பட்ட நபர் ஒன்றுல ஜீரோவாக இருக்கிறவனை ஹீரோவாக்குறது ஒரு பெண்ணால முடியும், ஹீரோவாக இருக்கிறவனை ஜீரோவாக்குறதுக்கு முடியும். இப்போ பெண்ணுடைய பலம் என்ன என்பதை முதல்ல பெண்கள் உணரணும்.
ம்.
அந்த விஷயத்தை பறைசாற்றுவதற்காகத்தான் இந்த விஷயம் புரியணும். 295 வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து நம்ம நினைவு வச்சிருக்கிறோம்னாக்கா அப்போ எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்காங்க, அதை படிங்கன்ற அந்த வரலாறு.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உட்காந்து உங்களை வந்து ரீல்ஸ் போடுறதுல உங்களுடைய வேலை கிடையாது. நீங்கள் வரலாறை கற்றுக்கொண்டு உங்களை பற்றி எல்லோரும் இங்கே வந்து பேசணும்.
ம். இல்ல, இப்ப நீங்க வேலுநாச்சியார் அவர்களுடைய வரலாறுகள்லாம் சொல்றீங்க. ஆனாலும் ஒரு பார்வை வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய சில பேருமே வைக்கக்கூடிய விமர்சனம் இதை தவிர்த்திருக்கலாம்.
ம். ம்.
என்னன்னா, ஒரு சாதிய ஓட்டுகளை கணக்கு பண்ணி தான் வேலுநாச்சியாருக்கு மரியாதை, அது மாதிரியான முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை, அம்பேத்கருக்கு மரியாதை அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுல்ல.
ம்.
ஒரு சாதி அரசியலினுடைய ஒரு ஓட்டு வங்கி அரசியலுக்கான ஒரு கணக்காது.
சார், நீங்கள் ஒரு சமூகத்திலிருந்து ஒரு மனிதன் மிதிப்பட்டு அடிபட்டு வளர்வதற்கு இங்கே யாருமே பெருசாக உதவி இருக்க மாட்டான். அந்த சமூகத்திலே எவனும் பெருசாக உதவி இருக்க மாட்டான். அவனா கையை ஊண்டி கர்ணம் அடிக்குன்னு சொல்லுவாங்களா, அதுபோல் வந்து தன்னிச்சையாக தானே உழைச்சி மேலே வந்து வரலாற்றில் அவனுடைய பேரை பதிக்கும் பொழுது இந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அவன் சமூகமே சொல்கிறேன், ஒவ்வொரு சமூகமும் ஏன் ஆளு ஏன்னு சொல்லிட்டு மட்டும் நிற்கும்.
ஏன் சாதிக்காரன்னு சொல்லி தூக்கி கொண்டாடும். அப்படி கொண்டாடி கொண்டாடி தான் அவனை ஒரு சாதியத்துக்குள்ள அடக்குறீங்க. அவனை உருவாக்கி ஒரு சாதி ஒருத்தனை உருவாக்கிருங்க காட்டுங்க பார்ப்போம். சமூகத்துல சாதியால் இங்கு ஒருத்தர் கட்டமைக்கப்பட்டு சாதியால் உருவாக்கி சாதியால் மிகப்பெரிய தலைவராக வந்தார்னு ஒரு தலைவரை காட்டுங்க. சமூகத்திற்காக போராடி சமூகத்தில் ஒரு தலைவன் உருவாவான், அவன் பின்னால் இந்த சாதி வந்து ஒட்டிக்கும். அந்த சாதியில பிறந்த காரணத்தினால அந்த சமூகம் அப்படியே போய் என் சாதிக்காரன் தூக்கி கொண்டாடி ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் நீ பேசிட்டு இருக்காங்க தெரியுங்களா? இதெல்லாம் எதோடைய விளைப்பாடுனாக்கா இதோடைய விளைப்பாடு தான்.
ம்.
அவன் நம்ம சமூகத்திலிருந்து இப்படி ஒரு நபர் வந்துட்டானேன்னு சொல்லிட்டு அதே சமூகத்திலிருந்து கூட இன்னொரு வேலுநாச்சியார் உருவாகலை, புரிஞ்சுங்களா? இன்னொரு முத்துராமலிங்க தேவர் உருவாகலை. இங்கே ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் ஒவ்வொரு நபர் இங்கே வந்தால் கூட எத்தனை எத்தனை அப்துல் கலாம் உருவாயிருக்காங்க மறுபடியும் இந்த நாட்டில்.
ம்.
அப்போ இங்க வந்து இவர்கள் அதுக்கு சாதி சாயம் பூசுகிறார்கள். ஏன்னா ஒருத்தர் நம்மள்ட்ட இருந்து ஒருத்தர் வந்துட்டான பொழுது இவருக்கு தன்னிச்சையா யாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு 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 பெருமை, ஒரு கர்வம், எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஆனா அப்படித்தான் சாதி சாயம் பூசப்படுகிறதே தவிர அதற்காக இவங்க பூசுறாங்க, இவங்க பெயிண்ட் டப்பா எடுத்து வரானுங்கன்றதுக்காக வரலாற்றில் இப்படி நின்ன ஒரு தலைவரை புறக்கணிச்சுட்டு போக முடியுமா?
ம்.
வரலாறை புறக்கணிச்சுட்டு போனதுடைய விளைவு தான் எல்லா இடத்துலையும் நீ கலைஞர் வந்து நிற்கிறாரு, கலைஞர் பேர் வச்சுட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு?
அண்ணாமலை அவர்களோட விஜய் நிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம்.
ம்
அண்ணாமலையும் விஜய், புஸ்ஸி ஆனந்த் 3 பேர் நிக்கிற மாதிரி.
ம்
ரங்கசாமி அவர்களோடு எடுத்த புகைப்படம் தான் இது.
ம்
இதை வந்து மார்பிங் பண்ணியிருக்கிறாங்க, அப்படிதான் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது.
எஸ்.
இப்போ அதுக்காக விசாரணை செய்யறப்பெல்லாம் வந்திருக்காங்கல்ல. ஏதோ ஒரு வகையில விஜய் ஒரு பாஜகவுடைய முகமாக சித்தரிக்கணுங்கிற முயற்சியை இது யார் செய்யறாங்க? இதுக்கு இந்த மாதிரி புகைப்படங்கள் வெளியிடுறவங்களுடைய நோக்கம் என்ன?
திமுகவிடமிருந்து வாடகையாக வாங்கி கொண்டு செயல்படக்கூடிய நபர்கள் தான் இதை செய்கிறதாக தான் தெரியுது. ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அப்படி ஒரு புகைப்படம் சப்ஜெக்ட் டு வெரிஃபை தான். ஆனால் இப்படி ஒரு புகைப்படம் வந்தது mukthar என்ற நபரால் வெளியிடப்பட்டது. அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, சத்தியம் டிவியில் இதுக்கு முன்னாடி மேலே செஞ்சார்.
ம்.
mukthar என்ற நபர் இப்போ தனியாக வந்து my Indian YouTube வச்சிருக்காரு. அவர் இப்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டார்.
ம்.
அதற்காகத்தான் இந்த வழக்கான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவரும் இப்படி கேவலமாக ஒரு வேலையை செஞ்சார்.
ம்.
நீங்கள் அண்ணன் தடாரஹிம் உங்களுக்கு தெரியும், அவரை கூட்டு போய் நேர்காணல் உட்கார வச்சு 2.5 மணி நேரம் எடுத்துட்டு இவருக்கு தேவையான அளவுக்கு வந்து போட்டு இவர் தனியாக சில விஷயங்களை அண்ணன்ட்ட பேசின மாதிரி பேசி ஒரு எடிட்டிங் பண்ணி கொண்டு வந்து போட்டான்னு சொல்லி தடாரஹிம் என்ன பதிவு பண்ணார்.
ம்.
அவனை எங்கே பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அந்த நிகழ்வும் அந்த பதிவு எல்லா ஊடகத்திலும் இருக்கணும் பொழுது அப்போ எவ்வளவு கேவலமான ஒரு வேலையை செஞ்சு கொண்டே இருக்கிற தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராமதாஸ் ஐயாவை மிக கேவலப்படுத்துகிற மாதிரி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல.
ம்.
அப்போ விஜய் மட்டும் இல்லை, இப்போ திமுகவுக்கு எதிராக நிற்கக்கூடிய அண்ணாமலையை கேவலப்படுத்துவது போல அண்ணன் seeman ஐ குறித்து வந்து seeman னோடு செய்யக்கூடிய அரசியல்ல அவர் தவறுனா தவறுன்னு நான் சொல்லுவேன். அதற்காக வந்து அவரை விட்டு கொடுக்க முடியாது. அவரை எவ்வளவு இழிவுபடுத்தி மலிவாக வந்து எவ்வளவு கேவலப்படுத்தி நீங்கள் எத்தனை நபர்களை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா? அப்போ தொடர்ச்சியா ஊடக அறம் என்பதே இல்லாமல் கேவலமான ஒரு விஷயத்தை வந்து mukthar அவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே இருக்கிறார்.
ம்.
இவருக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு எதற்கு சார்? முக்தாருக்கு போலீஸ் பாதுகாப்பு எந்த ஜேர்னலிஸ்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தீங்க? நக்கீரன் கோபால் கொடுத்தீங்களா? அவர் வந்து எதுவுமே பேச மாட்டார், உங்களுக்கு சாதகமாக தான் எல்லாமே செயல்படுவார். உங்களுக்கு இவ்வளோ சாதகமாக செயல்படுற நக்கீரன் கோபாலுக்கு கொடுக்கல, அப்போ mukthar கொடுக்குறீங்கனாக்கா எவ்வளவு அவருக்கு ஒரு அழுத்தம் இருக்குங்கன்னு உங்களுக்கு புரியுதா? mukthar தனிப்பட்ட முறையில் இவ்வளோ கேவலமான விஷயம் இத்தனை கட்சி தலைவர்கள் செய்யறதுக்கு அவர் நெருங்க விடாமல் இருப்பதற்கு ஒரு காவல்துறை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லாட்டி எதுக்காக இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு அவர் காவல்துறை? சன் டிவியில் குணா இருக்கிறார்ல, அவர் காவல்துறை கொடுத்துருக்கீங்களா? எத்தனை ஊடகம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படுகிறது, அவங்களாம் காவல்துறை கொடுக்கல, mukthar கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன்னா இவ்வளோ இழிவா மலிவா இவ்வளோ கேவலமா எவனும் செய்ய மாட்டான். இவன் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறான், இவனுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, நாளைக்கு வந்து தேவையான நிதி கொடுக்கப்படலாம், என்ன வேணாலும் செய்வீங்கன்னும் பொழுது இப்போ நீதிமன்றம் இதையெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது, இதை வந்து நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது விசாரணைக்கு உட்பட்டாலும் நம்ம ஆட்சி தானே இருக்குன்னு சொல்லிட்டு கூட ஒரு தைரியமாக சுற்றலாம். எவ்வளோ நாளைக்கு ஆட்சி மாறும்போது காட்சி மாறும்ல. அப்போ mukthar என்ன செய்வார் தெரியுமா? சார் உங்களுக்காக வந்து நான் வந்து திமுக எல்லாம் எதிர்க்கிற மாதிரி நான் இப்படி வீடியோ பண்ணுறேன் அப்படின்னு நாளைக்கு வந்து விஜயிடமோ அல்லது அதிமுகவிடமோ நாளைக்கு யார் ஆளுங்கட்சி வரமோ அவங்கள்ட்ட போய் பேரம் பேசக்கூடிய கேவலமான வேலை செய்வார்கள். ஆனால் திமுக போல வந்து பிற கட்சிகள் இவரை ஏற்றுக்கொள்வதற்கு ஒருபோதும் தயாராக கிடையாது. சமூக கழிவுன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படித்தான் முக்தாரை பார்க்கணும். ஒரு சமூகத்துல ஊடகவியலாளர் என்பவர் நெறியோடு அறனோடு இருக்கணும். இவ்வளோ வீடியோ போட்ட mukthar அந்த பாலியல் வன்புணர்வு குறித்து வீடியோ போட்டீங்களா சொல்லுங்க? இந்த இவ்வளவு பெரிய நாடே கொந்தளிச்சு கொண்டு இருக்கிறது. மணிப்பூருக்கு வாய்க்கிலேயே பேசுனீங்களா mukthar? ஏன் பாதிக்கப்பட்ட சொந்த நீங்க சொல்றீங்க, எனக்கும் 2 பொம்பளை புள்ள இருக்கு, என் குடும்பத்தை பத்தி அண்ணன் seeman இப்படி பேசிட்டாரு அன்னைக்கு கோவப்பட்டேல, ஆதங்கப்பட்டேல, இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்க பொம்பளை புள்ள உனக்கு தங்கச்சி மாதிரி கிடையாதா? இந்த சமூகத்துல கண்டுபிடி நடந்திருக்கல, நீ ஊடகவியலாளர் தானே, வாய்க்கிலேயே பேசுற எல்லாத்தையும் டான் டான்னு ஒரே ஒரு நேர்காணல் சரியான ஆம்பளை நேருக்கு நேர் லைவ்ல உட்காரு பார்ப்போம், யாரு கூட வேணாலும். நீ mukthar வந்து நீ சரியான ஆம்பளைனா சாட்டை கூட உட்காரு, seeman கூட உட்காரு, ஏன் அண்ணன் தடரையும் கூட உட்காரு, இல்லை ஏன் கூட உட்காரு, இல்லை எந்த அரசியல் கட்சி தலைவரோட நேருக்கு நேராக பொது வெளியில லைவ்ல உட்கார தயாரா இருக்கிறேன். உங்களுக்கு மட்டும் தான் தரவுகள் எடுக்க முடியுமா? நாங்கள் எடுக்க மாட்டோமா? உங்க ரூட்லேருந்து எடுக்க மாட்டோமா? நீங்கள் யார், எங்கேருந்து வந்தீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கெல்லாம் இருந்து உங்களுக்கு சோர்ஸ் வருது, யாரெல்லாம் போய் ரகசியமாக சந்திச்சிங்க, எந்தெந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் மாட்டிருக்கிறீங்க, எந்தெந்த யார் கூட சவாசம் வச்சிருக்கீங்க, எதுவுமே தெரியாதா எங்களுக்கு? பொறுத்து போகிறோம் தடரைமனு நானும். நாங்கள் பேச ஆரம்பித்து தரவுகள் எடுத்து பேச ஆரம்பித்தோம்னாக்கா தாங்க மாட்டீங்க. ஸோ இது போன்ற மோசமான விஷயங்களை தவிர்க்கணும். சமூகம் அவர்களை புறக்கணிக்கணும். ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியும் mukthar மாதிரியும் ஆட்களை எல்லாத்தையும் வளர்த்து விடுவதுதான் திமுக வழக்கமாக இருக்கிறது. அதனால தானே
இப்போ மீண்டும் பேசியிருக்காருல்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விஜய் பற்றி.
விஜய் பற்றி மட்டும் இல்லை, எல்லா அரசியல் தலைவர்களையும் மறுபடியும் ரொம்ப கேவலமாக கொச்சையாக பேசியிருக்கிறாப்புல. எடப்பாடியை பற்றி, அண்ணாமலை பற்றி, விஜயை பற்றி ரொம்ப கேவலமான வார்த்தையெல்லாம் சொல்லாடல் பயன்படுத்தியிருக்காருன்னும் பொழுது அப்போது உங்களுக்கு இயல்பை புரியுதா எப்படி வளர்த்து விடுறாங்க, எந்த தைரியத்தில் அவங்க ஆடுறாங்கன்னு?
சார், நல்லா முக்தாரை இந்த ஊடகத்துறைக்கே கொண்டு வந்த நபர் அவர் கொடுத்த நேர்காணல் இருக்கு.
யாரு?
நான் சொல்றேன், நீங்க அவர் யார் என்பது நீங்க நான் உங்களுக்கு சொல்றேன், எந்த சேனல்ல நேர்காணல் கொடுத்துருக்கான்றதை உங்களுக்கு பதிவு பண்ணுவோம். அவரு சரியாக முக்தாருக்கு பேசக்கூட வராது, தமிழ் முழுசா வரவே வராது, தடுமாறுவார். எனக்கு குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்கு, எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கெஞ்சாத கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி பல முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து எப்போ ஃபோன் போட்டாலும் சார் சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் எடுத்து ஃபோன் போடுற ஆளு. ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு அவர் ஃபோன் பண்ணும்போது எடுத்து ஹலோ யார் யார் நீங்கன்னு கேட்டிருக்காரு.
ஊடக அமாவாசையா?
கரெக்ட், இது நல்ல பேர், ஊடக அமாவாசையே தான். கிட்டத்தட்ட அப்படி செயல்பட்ட நபர் தான் mukthar. புரியுதுங்களா? நீங்கள் வந்து முக்தாருக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம வந்து அவதூற பரப்பி நம்ம எப்படி வேணாலும் பெரிய பேராக்கலான்னு. உங்களை பத்தின ரூட்ல இருந்து எல்லா சப்ஜெக்டையும் எல்லாரும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ விஷயம் வந்து கொடுத்துருக்குறாங்க கையில. சில நாகரிகம் கருதி வேணான்னு பொறுமையா இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளணும். இல்லைன்னு வச்சுங்களேன், சமூகம் இப்போ எப்படி அமைச்சர் மீது கூட சேற்றை வாரி வீசுகிறதோ அதுபோல் வந்து நாளைக்கு உங்களுக்கும் வீசப்படும். நாளைக்கு வளர்ந்த பிறகு சமூகத்துல உங்களுடைய பெண் பிள்ளைகள் உங்களை நினைத்து பெருமைப்படுற அளவுக்கு இருக்கணும்.
ம்.
சார் இன்னாருடைய மகள் நான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கர்வம் இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஒரு கெத்து இருக்கணும்.
ம்.
ஓ, இவ்வளோ கேவலமா எல்லாத்த பத்தி ஒருத்தர் பேசுவார், அவருடைய அப்படின்ற மாதிரி வரும்பொழுது அது எவ்வளோ பெரிய குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சின்ன குழந்தைங்க.
ம்.
இதெல்லாத்தையும் நீங்க யோசிக்கணும். சமூகத்துல நம்ம ஒரு முக்கியமான இடத்துல ஆண்டவன் வந்து உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கான்.
ம்.
இவ்வளோ பெரிய சமூகத்துல நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு முகத்தை கொடுத்துருக்கிறான். நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்றத ஒரு உணராமல் இவ்வளோ கீழ்த்தனமா செல்றீங்கனாக்கா எதிர்வினை நிச்சயமா எதிர்காலத்துல ஆற்றப்படும். யார் மூலம்னு தெரியாது.
இது ஒரு விஷயம்னா, உங்களுடைய வீடியோ ஒண்ணு நேற்று நானே நிறைய இடங்கள்ல பார்த்தேன். ஒரு ஒரு ஒருத்தர் திமுக சார்பா ஒருத்தர் பேசுறாரு, சபாநாயகராரு, இதை வந்து இதை அவை குறிப்பு எடுக்கணும். என்ன விஷயம், என்ன எது தொடர்பான வீடியோ அது, என்ன வீடியோ இது வைரல் ஆச்சு?
அது ஆக்சுவலாக வந்து ஒரு டிபேட் ஷோ. டிபேட் ஷோவில் நான், கிஷோர், லெனின், அப்புறம் கிட்டத்தட்ட திமுகவுடைய வழக்கறிஞர் கூட அவர் வந்து அவர் பேசும்பொழுது தான் சொல்றாரு, கலைஞரை பற்றி நான் சொல்லும் பொழுது இல்லை இல்லை இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதை அவை குறிப்புல இருந்து நீக்கணுன்றாரு.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட அவர் சட்டமன்ற நினைப்புலேயே அவர் போயிட்டு இது அவை குறிப்புல இருந்து நீக்கணும்னு சொல்லும் பொழுது, ஆமா இவர் பெரிய சபாநாயகர், இவர் அவை குறிப்புல இருந்து நீக்கிடுவாரான்னு சொன்ன வார்த்தை அது பெரிய ஒரு வைரலா மாறிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அது நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த நொடி வரைக்கும் அது வைரலா போயிட்டு இருக்கு.
ம்.
இதுதான் அந்த யதார்த்த நிகழ்வு அதுதான். பட் நமக்கு வந்து என்ன நோக்கம்னாக்கா, இது எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி எப்படி போய் கொண்டதுன்னு ஒரு டிபேட் ஷோ, அதிமுகவா அதிமுகவா அப்படின்ற ஒரு தலைப்புல போச்சு.
ம்.
அன்றைக்கு நம்ம வந்து திமுக அதிமுகன்றதை விட திமுக செய்த வரலாறு எந்த மோசமான வரலாறுன்றதை பற்றி பேசும்பொழுது தான் அவர் வந்து உள்ள கண்டனம் பண்ணார். அதோடைய விஷயம் தான் அது வைரலாக போனது.
ம். இப்போ இன்னொரு விஷயம், 2025 புதிய வருஷம். இப்போ கட்சி தொடங்கி தமிழக வெற்றி கழகம் தொடங்கி அடுத்த மாசத்தோட ஒரு வருஷம் வரும்.
பேரணி போவாங்க, மக்களை சந்திப்பாங்க, மண்டல வாரியா மாநாடு, இப்படி பல விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஆண்டு எண்டு வரப்போகுது அடுத்த மாசத்தோட.
ம்.
இன்னும் ஒரு மண்டல மாநாடு அந்த மாதிரி எதுவும் இருக்குல்ல, மக்களை சந்திக்கல, மக்களை போய் பேரணியா போவோம் அப்படி சொன்னாங்க.
ம்.
இது எந்த அறிவிப்பும் இன்னும் வரவே இல்லையே.
ம்.
26 தேர்தல் கூட இதெல்லாம் பண்ணிடுவாரா? 25லயாவது ஒர்க் வித் ஹோம் இல்லாம ஒரு களத்துக்கு வருவாரா?
இல்லை, இப்போ விஜய் களத்துக்கு வராதனால என்ன நஷ்டம் ஆக போகுது?
வரணும்ல, மக்களை சந்திக்காம வெற்றி பெற முடியாதுல்ல.
நான் என்ன கேட்குறேன், விஜய் களத்துக்கு வராமல் போயிட்டா என்ன தமிழ்நாட்டுக்கு நஷ்டம் ஆகும்னு நினைக்கிறீங்க? விஜய் ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்ததுக்கு அப்புறமாவது ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும்ன்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு தான் வந்து விஜய் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் என்னன்னா, நீங்கள் வெளியில் வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இல்லாமல் வெளியில் வாங்கன்ட்டு. ஆனால் அவர்கிட்ட சொல்கிற விதம் வேணால் அவரை கலாய்க்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் எதிர்பார்ப்புன்னு என்னன்னாக்கா, நீங்கள் வந்தால் தான் ஒரு மாற்றம் இங்கே நிகழும். ஏன்னா உங்களை நோக்கி ஒரு கூட்டணி வருவதற்கு ஒரு தயாராக இருக்கிறது, அதிமுக ஒரு பக்கம் தயாராக இருக்கிறது, எதிர்காலத்தில் நீங்களும் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த திமுக என்ற ஒரு ஆட்சி இங்கிருந்து அப்புறப்படுத்த வேணும்னாக்கா பெருவாரியாக இளைஞர் கூட்டத்தை கொண்ட உங்களுக்கும் மிகப்பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கக்கூடிய கட்சிகளும் நீங்கள் ஒரு சேர ஒன்று சேர வேண்டும் என்றுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம். இந்த ஜனவரி 27 போல மாவட்ட செயலர்களுக்கு போடப்பட்டு மாநில பொறுப்பாளர்கள் போடப்பட்ட பிறகு இனி ஒரு ஆண்டு காலத்திற்கு ஃபுல் ஃபிளட்ஜாக இறங்கி வேலை செஞ்சாதான் அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கோ அல்லது ஆட்சி அதிகாரத்தை உருவாக்குவதற்கு முக்கிய பொறுப்பாளராகவோ அவர் இருக்க முடியும் பொழுது நிச்சயமாக அதை செய்யணும்.
ம்.
செய்யாமல் போயிட்டாருன்னா அவருக்கு செட்பேக் தான் நடக்கும். செய்யறதுக்காக தான் வந்திருக்காருன்னும் பொழுது இன்னொரு விஷயம், விஜயை செய்ய வைக்காம அந்த தொண்டர்கள் விட மாட்டாங்க.
ம். அதான் எப்போ மாநாடு, எப்போ மண்டல மாநாடு, எப்போ மக்களோட பேரணி, இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்குல்ல.
இங்க பிரச்சனையே அதான். ஆமா, ஏன்னா நீங்க விஜயை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் ரசிகர்கள் சரி தொண்டர்கள் யங்ஸ்டர்ஸ் போய் உட்கார வச்சிட்டான். அது ஒரு வழி பாதை, விஜய் ரிட்டர்ன் வர முடியாது.
ம்.
அதை செஞ்சு அப்படியே கடந்து அங்கிட்டு போய் தான் ஆகணும். ஏன்னா விஜயை எதிர்பார்க்காத ஒரு கூட்டம், விஜயை எதிர்பார்க்காத அதீத நம்பிக்கை அவர் மீது வைத்திருக்கும் பொழுது அவர் செய்ய வேண்டிய கடமை, அது செய்ய வேண்டிய விஷயம் அவருக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு உந்துதலை ஏற்படுத்தியிருக்கும் பொழுது நிச்சயம் செய்வார்னு எதிர்பார்க்கிறோம். செஞ்சா அவருக்கும் சரி மக்களுக்கும் சரி ஒரு நல்ல விஷயம்.
என்ன இப்போ 2025 அரசியல் வந்து இந்த இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு கூட்டணி அலைன்ஸ் யாரோட அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு வடிவத்துக்கு வந்துரும்னு பார்க்கலாமா?
டிசம்பர் ஜனவரி தான்.
ம்.
அதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு பெரிய வடிவம் வராது. அதுவும் போக வழக்கம் போல வந்து நவம்பர் டிசம்பர் ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு தரித்திரம் பிடிக்கும்ல, அது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
அது மறுபடியும் அது வரைக்கும் திமுக ஆட்சி தானே இருக்கும். அப்படிங்கும் பொழுது அந்த இம்பாக்ட்லாம் தாண்டி அதுக்குள்ளே வந்து இன்னும் எவ்வளோ சம்பவம் நடக்குது, எவ்வளோ அத்துமீறல்கள், பாலியல் அத்துமீறல்கள், எவ்வளோ குற்றச்சாட்டு, எத்தனை அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்கு, அது யாரெல்லாம் நீதிமன்றத்துக்கு வருது, யாரெல்லாம் உள்ளே போகிறாங்க, யாரெல்லாம் தியாகி ஆகிறாங்க, எவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அரசியல்ன்றது அப்படின்ற ஒரு நாளில் மாறுறது தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜனவரி பிப்ரவரியில் தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வந்துடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து போயிட்டு இருக்கிற அரசியலை வேற மாதிரி நகர்த்தி கொண்டு போவோம், அவ்வளோதான் முடியும்.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.